என் உயிரிலும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இறை வணக்கத்துடன், இறையின் ஆசீர்வாதத்துடன் இனிய காலை வணக்கம். சகஸ்ரநாமத்தின் தொடர்ச்சியை பார்ப்போம். இஸ்தாரஸ்தாவரஸ்தானு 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 பிரமாணம் பீஜமப்யயம் பிரமாணம் பீஜமப்யயம் பிரமாணம் பீஜமப்யயம். இஸ்தாரஸ்தாவரஸ்தானு பிரமாணம் பீஜமப்யயம் இஸ்தாரஸ்தாவரஸ்தானு பிரமாணம் பீஜமப்யயம். அர்த்தோ நர்த்தோ மகாகோசோ அர்த்தோ நர்த்தோ மகாகோசோ அர்த்தோ நர்த்தோ மகாகோசோ மகாபோஹோ மகாதனஹ மகாபோஹோ மகாதனஹ மகாபோஹோ மகாதனஹ. அர்த்தோ அர்த்தோ நர்த்தோ மகாகோசோ மகாபோஹோ மகாதனஹ அர்த்தோ நர்த்தோ மகாகோசோ மகாபோஹோ மகாதனஹ அர்த்தோ நர்த்தோ மகாகோசோ மகாபோஹோ மகாதனஹ. இஸ்தாரஸ்தாவரஸ்தானோ பிரமாணம் பீஜமவ்யயம் அர்த்தோ நர்த்தோ மகாகோசோ மகாபோஹோ மகாதனஹ இஸ்தாரஸ்தாவரஸ்தானோ பிரமாணம் பீஜமவ்யயம் அர்த்தோ நர்த்தோ மகாகோசோ மகாபோஹோ மகாதனஹ இஸ்தாரஸ்தாவரஸ்தானோ பிரமாணம் பீஜமவ்யயம் அர்த்தோ நர்த்தோ மகாகோசோ மகாபோஹோ மகாதனஹ இஸ்தாரஸ்தாவரஸ்தானோ பிரமாணம் பீஜமவ்யயம் அர்த்தோ நர்த்தோ மகாகோசோ மகாபோஹோ மகாதனஹ. என்னுடைய சஹஸ்ரநாமத்துடைய நாலு வழி நாலு லைனத்தை சொல்லிட்டு திருப்பி முதல்ல சொல்லுங்க. சொல்ல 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 மனது, எண்ணம், புத்தி அனைத்துமே ஒரு நேர்கோட்டில் இருக்கும். இதை பல முறை அனுபவித்து அனுபவத்தை சொல்லக்கூடிய வார்த்தை. அதே மாதிரி யாருக்காகவும் வாழாது, உங்களுக்காக நீங்கள் வாழுங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். இன்னொருத்தரை பார்த்து நம்ம வாழ தேவையில்லை, இன்னொருத்தரை மாதிரி வாழவும் தேவையில்லை. யானையை பார்த்து பூனை சூடு போன்ற கதையா, அவள் அப்படி இருக்கா, இவ அப்படி இருக்கா, அவள்கிட்ட இருக்கி நம்மள்கிட்ட இல்லையா. உனக்கு கொடுத்ததை கொடுக்க கொடுக்கப்பட்டதை மன அளதோ மன அளவோட மனதில் ஒரு தெம்பையும் தெளிவையும் வச்சுட்டு மன நிறைவோடு வாழணும். அவள் அப்படி இருக்கான்னா அவளுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு உனக்கு தெரியாது. அவளோட நீ சுமாராக இருந்தாலும் இனிமையாக நோய் இல்லாமல் மன அமைதியோடு வாழ, அதுதான் சிறந்த வாழ்க்கை. முதல்ல கம்பேரிசனே கூடாது. கம்பேரிசனால் என்ன ஆகும்? கோபம், இதனால் அமைதி இல்லாத தன்மை, ஆயுள் குறைவு.
இவ்வளோ நாள் தான், இப்படி தான், இவ்வளோதான்றதை நிர்ணயித்து தான் நம்மளை அனுப்பிச்சிருக்கான் இறைவன். கண் சிமிட்டுறதுலேருந்து, கை அசைவுலேருந்து, பிராணன் என்று சொல்லக்கூடிய மூச்சு விடுறதுலேருந்து everything was fixed at the time of the birth. அதனால தான் பிராணாயாமம் மூச்சு பயிற்சியெல்லாம் பண்ண சொல்ல காரணம், இருக்கிற வரை நோய் இல்லாமல் வாழ முடியும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் செல்வம். அதனால் இன்னொருத்தரை பார்த்து நம்ம வாழணும், இன்னொருத்தர் மாதிரி வாழணும், இன்னொருத்தருக்கு இப்படி இருக்கேன்னு முதல்ல கம்பேரிசன், அவள் இப்படி இருக்கா இவள் இப்படி இருக்கான்னு உங்களுக்குள்ளேயே ஒரு ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்திக்காது. உங்களை பொறுத்தவரை நீங்கள் ராஜா, நீங்கள் ராணி. உங்கள் குழந்தைகள் அவளை விட அவள் பசங்களும் உங்கள் குழந்தைகள் தே கிரேட். அது மாதிரி எண்ணத்தை முதல்ல பதிவு செஞ்சுக்குவோம். உங்களுக்கு இவ்வளோ இதான்னு கொடுத்துருக்கான். சில பேர் குழந்தையே இல்லாமல் இருக்கே, அவள் எவ்வளோ கஷ்டப்படுவா பணம் இருந்தும். உங்களுக்கு மழலை செல்வத்தை கொடுத்து பகவான் ஒரு அந்தஸ்தை, தாய் தகப்பன் அப்பா அம்மா, மிச்ச பேர் யாரும் குறை சொல்லலை. இந்த கம்பேரிசன் வரைச்சே இந்த வார்த்தைகள்லாம் வருது. எதுவுமே கம்பேர் பண்ண வேண்டாம். நம்மளுக்கு கொடுத்த வாழ்க்கையை, இறைவனால் கொடுக்கப்பட்டதை யாருக்கும் யாரும் சளைச்சவா இல்லை, யாருக்கும் யாரும் உயர்ந்தவ இல்லை. யார் போனாலும் ஆறுக்கு நாலு தான். ஒன்று மண்ணில் போட்டு புதைக்கிறானோ, பொட்டியில் அடைக்கிறானோ, கொளுத்துறானோ இந்த ஈன சரீரம். ஆனால் மனித பிறப்பே அற்புதமான அருமையான பிறப்பு. பணம் காசு பங்களாலாம் எதுவுமே கூட வரப்போவதில்லை. நமக்கு கொடுத்த வாழ்க்கையை நம்ம அனுபவிச்சுட்டு அதில் இறைவனை எவ்வளோ நேரம் எவ்வளோ செகண்டு நம்ம விடாமல் நினச்சி அவனை பிரார்த்தனை பண்ணோம் நினச்சோன்றதை நினச்சி பாருங்கள் வாழ்க்கை. அதான் ரியல் லைஃப். நான் இவளை விட இவ்வளோ பணம் சேர்த்தேன், இங்கே இவ்வளோ நகை வாங்கினேன், ஒன்றும் கிடையாது. படுத்தா பாயே பகை. புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சு நல்லா வாழ கற்றுக்கோங்க. ஏன்னா நம்ம இன்னொருத்தர் கம்பேர் பண்ணி நம்மளுடைய ஆயுளை கம்மி பண்ணிட்டு, நம்ம மன அமைதியை கம்மி பண்ணிட்டு, சாப்பாடு சாப்பிடாம நோய் வந்து இந்த பணத்தை நாலு மடங்கு நோய் கொடுத்து அதான் வாழ்க்கை. அதனால் கம்பேரிசனும் வேண்டாம், கம்பேர் பண்ணவும் வேண்டாம். கொடுத்த வாழ்க்கையை அமைதியுடன், ஆனந்தத்துடன், மேல் மேலும் ஆன்மீக சிந்தனையுடன், இறை உணர்வுடன், இறை பக்தியுடன், இறை நாமத்தை சொல்லி பழகு பழகிக்கொண்டு நம்முடைய சந்ததியர்களுக்கும் இறை பக்தியை எப்படி, இறை நாமம் எப்படி, இறை பக்தி எப்படி செலுத்த வேண்டும். அதுக்கு பிரகலாதன், துருவன், இந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்குது. அதனால் புரிஞ்சு செயல்படுவோம். நாமும் வாழ்வோம், நாடும் வளமாக நலமாக வாழ்வதற்கு ஒவ்வொருவருடைய உழைப்பும் ஒவ்வொருவருடைய பணியும் சிறந்தது என்று கூறிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.